liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்னதான் அரட்டல் உருட்டல் மிரட்டல் இட்டாலும் திமுக எதற்கும் அடிபணியாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆமாம், நான் அவங்க அடிப்பணிய மாட்டாங்க தான். ஏன்னா அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு நிற்கிறாங்க. பயந்தாங்கோலி ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் யார் இருந்தாலும் பயப்பட மாட்டார் அவர். அவரே சொல்லிட்டாரு, நீங்கள் எத்தனை பேர் கூட்டணி சேர்ந்தாலும் நாங்கள் ஒரு கை பார்க்குறோம் அப்படின்னு தான் சொன்னார். 200 சீட்டுக்கு மேலே நாங்கள் வருவோம்னு சொல்கிறாரு. அதே மாதிரி கண்டிப்பாக வருவோம், அதில் மாற்றம் கிடையாது. 2026இல் விஜய் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, திமுக தான் வரும். பாஜக இதுக்காக ஏடிஎம்கேலாம் எதுவுமே வராது. அதோட முடிஞ்சு போச்சு கதை அது. இப்போ dmk தான் வரும், வேறு யாரும் வரமாட்டாங்கப்பா.
அது உண்மை தானே போயிட்டு இப்போ. அதாவது பிரச்சனை யாரே இவரை நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சரே என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம முதல்ல பதவியை போடுங்க, நாங்கள் வெளியில் தூக்கி போட்டோம், யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்லைல்ல. தவறு செய்கிறாங்க. அவர் வந்து பொது வெளியில் வன்மமாக பேசுகிறாரு, கொச்சையாக பேசுகிறாரு, தகாத முறையில் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க, தேவையில்லை அப்படின்றாங்க. அந்த மாதிரி நபர் மக்களை காயப்படுத்தக்கூடிய நபர் தேவையில்லைன்றாங்க. அதெல்லாம் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. இதில் என்ன பயம் பொறுத்துறது? அடி பண்ணிடுற மாதிரி தான் அவங்க இல்லையே, அடி பண்ணிடுற மாதிரி தான் அவங்க எதுக்கு எதிர்க்கிறாங்க போயிட்டு. அவங்க தான் பச்சையாக தானே திட்டுறாங்க bjpயை, கடுமையாக தானே கண்டிக்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் சண்டையை தானே போடுறாங்க, சர்ச்சையாக தானே பேசுகிறாங்க. அவங்களுக்கு என்ன பயம் இருக்குது? ஒன்று இருக்கிற மாதிரி தான் ஏதான ஒரு கை பார்த்துக்கலாம் தானே சொல்கிறாங்க.
திராவிட முன்னேற்ற கழக உடைய அரசு மக்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்துருக்கு ஒரு நம்பிக்கையோட தான் வந்து தமிழக மக்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனால வந்து அது ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை இந்த விமர்சனங்கள் இந்த இதெல்லாம் வந்து நிறைய வந்து போடுறாங்க. நிறைய பேர் எச் ராஜால இருந்து அண்ணாமலையில இருந்து நிறைய தலைவர்கள், நம்ம தமிழை சவுந்தரராஜன், இப்படி வந்து இப்ப நயினார் நாகேந்திரன் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்த தமிழகத்துல இருக்காது, எடுபடாது, அது எங்கேயாவது காலியாயிரும் போயிரும், ஆட்சியை இனிமே பிடிக்க முடியாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பவும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது அவங்க எப்பொழுதும் சொல்ல சொல்ல அந்த கட்சிக்கு வந்து மார்க்கு தான் அதிகமா விழுந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறதுனால வந்து அரசியல் ரீதியாக மக்கள் மத்தியில வளர்ந்த கட்சிங்க அது. தியாகிகள் சும்மா அப்படி வந்துருமா? ஸ்டாலின் வந்து இன்னைக்கு முதலமைச்சரா தலைமை தாங்குறாரு அப்படின்னா அவர் அரசியல் கண்ணோட்டத்தோட அரசியல்வாதியாக அவர் வந்து பரிணமிக்கிறார்.
ஏன்னா கூட்டணி வராதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதெல்லாம் அடிப்படையாது, அது உண்மைதான். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த கூட்டணி தேவை கிடையாது, காங்கிரஸ் கூட்டணி தான் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா அவர் வந்து அவருக்குன்னு ஒரு மெஜாரிட்டி இருக்குது, அதனால் வந்து அவர் அடி பண்ணுற படையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எலெக்ஷன் அப்புறம் வேணால் அது நடக்க உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் எதுவும் கிடையாது.
இது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை சுயமரியாதை, தன்மானம் இவற்றை அடிப்படையாக வைத்து நீதி கட்சியினுடைய பரிணாம வளர்ச்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கு முன்னால் திராவிடர் கழகம், அதற்கு முன்னால் நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம் என்றுதான் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னாடி இருக்கிற கட்சிக்கு பெயரே. அதனால் தன்மானம் சுயமரியாதை விட்டுவிட்டு எந்த காலத்திலும் யாருக்கும் அடிமையாக செல்ல மாட்டோம், சென்றதும் கிடையாது இதுவரை. 1976ஆம் ஆண்டு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள், காங்கிரஸ் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்திய போது அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் தான் அடுத்த நாளே ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலத்தை சென்னையிலே அண்ணா சாலையில் நடத்தி எதிர்ப்பு குரல் கொடுத்தார். எதற்கும் அஞ்சவில்லை. ஒரு ஆண்டு கழித்து, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு கூட இல்லை, 7-8 மாதங்கள் கழித்து அந்த நெருக்கடி நிலையை எதிர்த்தால் தன்னுடைய ஆட்சி போய்விடும் என்று தெரியும். ஆனால் தன்மானம், சுயமரியாதை, மாநில சுயாட்சி இதை அடிப்படையாக வைத்து இந்திரா காந்தியுடைய எமர்ஜென்சி எதிர்த்தார், மிசாவை எதிர்த்தார். அதனால் 512 பேர் மிசாவில் சிறைக்கு சென்றார்கள். தலைவர் கலைஞருடைய மகன் உட்பட தற்போது முதலமைச்சராக இருக்கிறாரே, அவரும் சிறையில் இருந்தார். அப்போது அனுசரித்து போயிருந்தால், இந்திரா காந்தி அப்போது அனுசரித்து போயிருந்தால், தன்மானத்தை இழந்து அனுசரித்து போயிருந்தால் அனைவரும் விடுதலையாக இருப்பார்கள். ஆனால் தன்னுடைய ஆட்சியை இழந்தார், தன்னுடைய மகனையும் சிறையில் அடைத்தார்கள். 512 திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தோழர்கள் சிறையில் அடைத்தார்கள். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு. எக்காலத்திலும் தன்மானத்தை இழந்து, சுயமரியாதை இழந்து, மாநிலத்தினுடைய உரிமைகளை இழந்து யாருக்கும் அடிபணியதில்லை, அடிபணிந்ததில்லை. பெரியார், அண்ணா, கலைஞர் உட்பட. அதற்கு அடுத்து அவர்களுடைய வழித்தோன்றல் தான் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள். இவரும் அடிபணிய மாட்டார். இதற்கு பிறகு இன்னும் எக்காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்கும் அடிபணியாது என்பது உறுதி, உறுதி.
அது அவங்களுக்கு ஏன் பயப்படணும்? அவங்க தான் ஃபுல் மெஜாரிட்டியில் இருக்காங்க, நல்லா மக்களுக்கு நல்லா செய்கிறாங்க. மக்கள் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்களுக்கு. யார் பேர் யார் இப்போ எடப்பாடிக்கு வந்து யார் தேர்ந்தெடுத்தாங்க? 4 பேர் போட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க. அந்த மாதிரி இவரு கிடையாதுல்ல, மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க மு.க. ஸ்டாலினுக்கு. அந்த மாதிரி அந்த தைரியத்தில் அவர் சொல்கிறாரு, நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்கிறது கரெக்டு தான், தப்பு கிடையாது. அவங்க தான் வருவாங்க, எப்போவுமே அவங்க தான் வருவாங்க. இனிமேல் யாருமே கிடையாதுங்க. அது உண்மைதான், மக்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க எடப்பாடி அங்கே ஏன் போனார் அதுவும் மக்களுக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. எல்லா சின்ன குழந்தை கூட தெரியும். இப்போ முன்ன மாதிரி கிடையாது. என் வயசுலலாம் நாங்கள் படிக்கலை. இப்போ என் பசங்களே எனக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரிப்பா அப்படி தான்ப்பா நடக்கும் பசங்களே சொல்கிறாங்க. ஆனால் படிச்சிருக்காங்க, பொண்ணு படிச்சிருக்கு, பையன் படிச்சிருக்கான், என் பேத்தி படிக்குது. அதுவும் ஒரு சில வார்த்தை சொல்லுது எனக்கு. 7 வயசு பேத்தி தான் எனக்கு, அதுவும் ஒரு வார்த்தை எல்லாம் சொல்லுது. அதில் வச்சு நான் சொல்கிறேம்மா.
கல்வி சம்மந்தமான ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அதிலெல்லாம் பண்ண முடியாது ஒன்றுமே. நேற்று சிபிஎஸ்சியில் கூட ஒரு மேட்ரு ஒன்று போட்டிருக்காங்க, அதுக்காக தான்.
தேர்டு ஃபிஃப்த்து எயிட்டு தேர்டை மட்டும் விட்டாங்க, ஃபிஃப்த்து எயிட்டு மட்டும் ஃபெயில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க போயிட்டு. இப்போ அது சரியில்லைல்ல. அதில் வந்து இப்போ கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்காரு போயிட்டு, அது தவறு, அது மக்கள் கண்டிங்க, பேரண்ட்ஸை வந்து அந்த கையெழுத்தை போடாதீங்க, எதிர்ப்பு தெரிவிங்கன்றார். அவ்வளோதான். சிபிஎஸ்சிஹெச்சை வச்சு ஒரு வேலையை பார்க்குறோம், அதை நம்ம கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் வேற என்ன பண்ணுறது? பயம் என்ன இருக்குது? தவறு நடக்கும்போது கண்டிக்கிறோம், அவ்வளோதான்.
அடக்குமுறை காலகட்டத்தில் அவர் வாங்காத அடி உதையா? இப்ப பேசுறாங்களா மேனாமளிக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுறான் பாருங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு நாள் ஜெயிலுக்கு போனவங்க கிடையாது. ஒரு நாள் வந்து ஜெயிலுக்கு உள்ளுக்குள்ள போயிட்டு சிறைவாசத்தை பார்த்த ஆட்கள் யாருமே கிடையாது. ஆனா அப்படி இல்லை, அவர் நிறைய அடி வாங்கி இருக்கிறாருங்க. மிசா காலத்துல வந்து கேட்டீங்கன்னு வச்சுங்க, அவருடைய அடக்குமுறையெல்லாம் எதிர்த்து நின்று உள்ள ஃபைட் பண்ணார். இதை தட்டி கேட்ட செட்டி பாபுலாம் வந்து அவர் இறந்துட்டாரு, மிதிச்சே கொண்டு போட்டானுங்க அப்போ உள்ள ஆட்சி காலத்துல. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அரசியல்வாதியாக அவர் வளர்ந்தவருங்க. அரசியல்வாதியாக அவர் ஒரு தத்துவார்த்தமாக வந்தவர். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து சும்மா அப்படி வந்து டக்குன்னு குதிக்கல, அவர் அடிபட்டு உதப்பட்டு வந்தவர். ஆமா, பூட்ஸ் காலால போட்டு மிதிக்கிறான் உள்ளுகளை, போலீஸ் கமிஷனர் ஐஜி எல்லாம் போட்டு மிதிக்கிறான். மிதிச்ச மிதியில தான் அவருடைய இந்த வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அந்த தாடைகள்லாம் உடைஞ்சி வந்து அதை ஆபரேஷன் பண்ணி இருக்கிறாங்க.
இல்லை, போக மாட்டாங்க மேடம். காங்கிரஸ் இவங்க கூட இருக்குல்ல, அதை விட்டு அவங்களால போக முடியாதுல்ல. இப்போ அங்கே போனால் காங்கிரஸை விடணும்ல, புரியுதுங்களா? அதனால வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது.
டெல்லி அரசாங்கத்தை, ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இப்பொழுது வேந்தர் ஒரு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர் கவர்னர் தான் என்பதை மாற்றி பல்கலைக்கழக வேந்தர் முதலமைச்சர் தான் என்பதை அகில இந்திய அளவில் வெளிப்படுத்தி அதனுடைய தீர்ப்பை பெற்றவர் தமிழக முதல்வருடைய ஸ்டாலின். அதனால் எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். தமிழர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், ஒழுங்காக வரி கட்டுபவர்கள். நாங்கள் நம் தமிழ்நாடு கொடுத்த நிதியில் பாதி கொடுத்தாலும் சரி, அது கால்வாசி கொடுத்தாலும் சரி, இங்கே இருக்கிற நிதியை வைத்து ஆட்சியை நடத்துவோம். தமிழகத்தை இந்திய அளவில் முதலிடத்தில் கொண்டு வருவோம், கொண்டு வந்திருக்கிறோம் என்ற உறுதியில் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் என்பது உண்மை.
அது கரெக்டு தான் அவர் சொல்கிறது. அவரும் எதுக்குமே பயப்படல. மக்கள் நம்பி அவர் இருக்கார். அவருக்கு கொடுக்கலனாலும் அவர் கொடுக்க வைப்பார் ஒரு நாள். இன்றைக்கி இல்லைன்னா எப்போ கொடுத்தாலும் ஆகணும். எவ்வளோ நிதி கொடுக்கணுமோ அது கொடுத்தாகணும். வேறு வழி கிடையாது அவருக்கு. இப்போதைக்கு அவர் பண்ணுறாரு, இவர் கூட சேர்ந்துக்கிட்டு எப்படி செய்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த எலெக்ஷனுக்குள்ளே அந்த நிதி வரும், வராமலாம் போகாது. கொடுத்து வைக்கணும். அது கொடுக்க வைப்பார் அவர். யார் mk stalin இருக்காரு, கொடுக்க வைப்பார். அவங்களும் தருவாங்க, தராமலாம் இருக்க முடியாது. தரலைன்னா அவங்களும் தான் கஷ்டம்.